பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். Labbai nooraniயின் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நிச்சயமாக அல்லாஹ் படைப்புகளை படைத்து முடித்தபோது உறவு எழுந்து நின்றது. என்னை துண்டித்துக் கொள்வதை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு கோரும் இடம் இது என்று கூறியது. ஆம், உன்னை சேர்த்து கொள்பவனை நானும் சேர்த்து கொள்வேன், உன்னை துண்டிப்பவனை நானும் துண்டித்து விடுவேன் என்பதை நீ திருப்தி உறவில்லையா என்று அல்லாஹ் தஆலா கேட்டான். திருப்திதான் என உறவு கூறியதும் உனக்கு அது உண்டு என்று அல்லாஹ் தஆலா கூறினான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு பிறகு பிறகு நீங்கள் விரும்பினால் பின்வரும் வசனத்தை ஓதுங்கள் என்றும் கூறினார்கள். நீங்கள் பொறுப்பாளர்களாக வந்துவிட்டால் பூமியில் நீங்கள் குழப்பம் செய்வதையும் உங்களின் இரத்த தொடர்புடையவர்களை நீங்கள் துண்டித்துக் கொள்வதையும் விரும்புகிறீர்களா? துண்டிக்கும் அவர்களை அல்லாஹ் சபித்து விட்டான், அவர்களை செவிடாக்கி விட்டான், அவர்களின் பார்வைகளை குருடாகி விட்டான் என்று அல்லாஹ் தஆலா திருமறையில் கூறியதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள்.